என்னுடைய இயக்கத்தினை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகி பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு என்று இங்கே மதிவாணன் அவர்கள் சொல்லி 16வது வார்டை சார்ந்திருக்கின்ற தாய்மார்களெல்லாம் ஒன்றிணைத்து கிட்டத்தட்ட சேமிப்பு கணக்கை உங்களுடைய பெயரில் ஆரம்பிக்கின்ற, இங்கே நம்முடைய அஞ்சல் துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரி சொன்னது போல 100 ரூபாய் செலுத்தி அந்த அக்கௌண்ட் உங்களுடைய பேரில் நீங்கள் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் இந்த 16வது வார்டை சார்ந்திருக்கின்ற நானும் இங்கே தான் குடியிருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு என்னுடைய மனைவி பேரிலும் அதை தொடங்கி வைத்து அதற்கும் தனியாக 100 ரூபாய் போட்டிருக்காரு அண்ணன். 16வது வார்டை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் 16 வகையான செல்வங்களும் பெற்று அவர் நீடூழி வாழ நான் இன்றைக்கு வாழ்த்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அவர் சொன்னது போல tiruverumbur தொகுதியை சார்ந்திருக்கின்ற செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் மூலமாக அன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு தாய்மார்களும் யார் யார் வீட்டில் தான் பொம்பளை பிள்ளை இருக்குதோ அந்த குழந்தைகளுடைய பேர்ல நாங்கள் ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்தோம். இன்றைக்கு அது அவருக்கு ஒரு ஊக்கத்தை தருகின்ற விதமாக 16வது வார்டை சார்ந்திருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் என்று சொன்ன பொழுது, இது எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கொளத்தூர் தொகுதிக்கு என்னென்ன செய்கிறாரோ அதை நாங்களும் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இதை செய்கிறோம் என்று சொன்னாலும், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக செய்வது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து அது புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, மகளிர் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, kalaignar உரிமை தொகை என்பதன் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி, கட்டணமில்லாமல் எங்களுடைய தாய்மார்கள்லாம் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கிற திட்டமாக இருந்தாலும் சரி, எப்படி அவர்கள் தாய்மார்களை பார்த்து பார்த்து இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்றுதான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்களும் அது போன்று நாம் செய்திட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இங்கே இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற தாய்மார்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை நான் பெறுகின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய அஞ்சல் துறை அதிகாரிகள் சொன்னது போல ஏதோ இன்னைக்கு ஆரம்பிச்சோம் இன்னைக்கு நிகழ்ச்சி முடிஞ்சது என்று இல்லாமல் இந்த சேமிப்பு பழக்கத்தை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செய்திட வேண்டும்.
ஏனென்றால் ஒரு உலகம் இருக்கின்றது, அதனுடைய பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு அதிகப்படியான பங்கை ஆற்றக்கூடியவர் யார் என்று பார்த்தால் அது தாய்மார்கள், அது நீங்கள் தான். சேமிச்சு எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்பதை உலகத்துக்கே கற்றுத்தருது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள், அது நீங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக அந்த வகையில் இதனுடைய முக்கியத்துவம் அதிகம் உணர்ந்தவர்கள், அதிகம் தெரிந்தவர்கள் நீங்கள் தான். ஆக நீங்கள் மட்டுமல்ல, இந்த 16வது வார்டை சார்ந்திருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற தாய்மார்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து இந்த சேமிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்துங்கள். தொடர்ந்து அதை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தூதுவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், குறிப்பாக அஞ்சல் துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக உங்களுடைய இந்த ஊக்கத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாங்கள்லாம் மேடையில் அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் மாமன்ற உறுப்பினர்களாகவும் மண்டல குழு தலைவர்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு என்றைக்கும் நன்றியுள்ளவர்களாக சேவர்களாக நாங்கள் எங்களுடைய பயனை நாங்கள் உங்களுக்கு நாங்கள் நல்குவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.